வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5 கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு. பதவிஸ்தானம் என்று சொல்வார்கள். தனகாரகன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பகவான், குரு பார்வை உங்கள் ராசியின் மீது. சனி பெயர்ச்சி, அர்த்தாஷ்டமத்து சனி, மனநோயாளிகளிடமிருந்து உங்களுக்கு விடுதலை. அதாவது இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்றால், நீங்கள் பணிபுரியும் இடத்தில் பலவிதமான பிரச்சனைகள், அதிலிருந்து விடுதலை. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க நண்பர்கள் வருமானம் மூலமாக தொடர்ச்சியாக வருமானம் கொடுத்து வரும் பொழுது அதில் ஏதாவது சிக்கல் ஏற்பட்டு அவர்கள் மூலம் உங்களுக்கு சில கெட்டது நடக்காமல் கெட்டது நடந்தது என்றால் அது எல்லாம் விடுதலை. சொந்தக்காரங்க ரொம்ப முக்கியமானவங்க வாழ்க்கையில் சொந்தக்காரங்க. அந்த சொந்தக்காரர்கள் சில கிரகங்கள் அர்த்தாஷ்டமத்து சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டமத்து சனி, சுகஸ்தானத்தில் சனி. அந்த சனி பகவான் விலகிவிட்டார். யாராவது மனநோயாளிகளிடம் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால் நான் சொல்வது அது போன்ற பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாம் விடுதலை ஆகிவிட்டது, ஆகிவிடும். சனி ஈஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதன் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி, 8ஆம் இடத்திற்கும் 11ஆம் பாவத்திற்கும் அதிபதி, லாபஸ்தானாதிபதி. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த புதன் பகவான் பொதுவாகவே புதன் பகவான் எல்லா ராசிகளுக்கும் செல்வத்தை வாரி கொடுக்கக்கூடிய, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது சொல்லுவாங்க. கல்விக்கு அதிபதி, ஞானத்துக்கு அதிபதி, செல்வத்துக்கு அதிபதி புதன்னால பச்சை பசேன்ட்டு மங்கள கடாட்சமாக இருக்கும். மகாலட்சுமி, அன்னை மகாலட்சுமி. அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் வந்து உள்ளார். நிறைய நன்மைகள் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். கலத்தர காரகன் சுக்கிரன் உச்சம், கலத்தர காரகன் குரு வீட்டில் சுக்கிரன் உச்சம். அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து கொண்டு 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 7ஆம் சமசப்தம பார்வையாக 7ஆம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய வளர்ச்சிகள் ஏற்பட போகிறது. கடன் நோய்கள் விலகப் போகிறது. விருச்சிக ராசினியர்கள் நான் அறிந்தவரை பல பேர்கள் கோடிக்கணக்கில் லாஸ் ஆயிடுச்சு, கணவன் மனைவி பிரச்சனை பிரிஞ்சிருக்கும், அடுத்து வியாபாரத்தில் நஷ்டம், தொழிலில் நஷ்டம், எல்லாரும் என்னை ஏமாற்றிட்டாங்க, நிராயுதபாணியாக நிற்கிறேன், எனக்குன்னு எந்த ஆதரவும் இல்லை, நிறைய பாதிப்புகளை நான் சந்தித்து விட்டேன் அப்படின்ட்டு நிறைய பேர்கள் இருக்கிறாங்க. இதில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. இது நல்லா இருக்கவங்களுக்கு மேலும் நன்மைகள் கொடுக்கும் இந்த கிரக கூட்டணிகள். 5 கிரக கூட்டணிகள் நல்லா இருப்பவர்களுக்கு நன்மையை தரும். பாதித்தவர்களுக்கு, அதாவது நல்லா இருக்கவங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை தரும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்கள் சந்தோஷப்படும் வகையில் பலவிதமான நன்மைகளை நடத்தக்கூடும் இந்த கிரக கூட்டணிகள். சந்திரன் தற்போது 6ஆம் இடத்தில், 7இல் குரு. திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமணமாகக்கூடிய நல்ல நேரம் இது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் விருச்சிக ராசினியர்களுக்கு. அடுத்து குருவின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிகிறது. 11ஆம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்வார்கள். கடந்த 10-13 வருடங்களாக நிறைய பாதிப்புகளை, பொருளாதார நஷ்டம், பண நஷ்டம், நிறைய பிரச்சனைகள், வீட்டில் எனக்கு மதிப்பு இல்லை, வீட்டில் யாரும் என்னை மதிக்கிறது இல்லை, என் கூட பிறந்த உறவுகளே என்னை மதிக்கிறதில்லை அப்படின்னு பலவிதமான பிரச்சனையில் சிக்கியவர்களுக்கு இந்த குருவின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உங்கள் முயற்சிகள் திருவினையாகும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அந்த தொழில் வளர்ச்சி ஏற்படும். இதற்கு முன்னாடி உங்களை கையை கட்டி போட்டிருந்தது, கை விலங்கு தெரியல, ஆனால் என் கை கால்கள் கட்ட போட்டிருக்குது, என் கண்ணுக்கு தெரியுது, மற்றவங்க பார்வைக்கு என்ன நான் நல்லா இருக்க மாதிரி தெரியும், ஆனால் என்னுடைய பார்வைக்கு என்னுடைய கையும் காலும் கட்டி போட்டிருக்கு, என்னால் எதையுமே செய்ய முடியல, நிறைய திறமைகள் அதிகம் எனக்கு, அறிவாற்றல் மிகுந்தவன் நான், ஆனால் என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர்கள் பலவிதமான சூழல்களில் மாட்டிக்கொண்டிருந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் விடுதலை. இப்போ 5ஆம் இடத்தில் 4ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அர்த்தாஷ்டம சனியாக பலவிதமான கெடுதல்களை செய்து வந்த சனி பகவான் இப்பொழுது பூர்வ பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உள்ளார். சனி பகவான் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த கிரகத்தோடு இணைந்திருப்பது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அப்பா அம்மா மூலமாக சில தனவரவுகள் ஏற்படும். வீடு வாங்க, நிலம் வாங்க, அது போன்ற யோகங்கள், அது போன்ற நிலையில் உள்ளவர்களுக்கு அது போன்ற வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும்.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். விருச்சிக ராசி தேள் போல, தேள் தான் உங்களுடைய சின்னம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கணவன் மனைவியாக ஒரு இல்லத்தில் இருந்தால் பேச்சு மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். பேச்சை குறைச்சிக்கங்க. பேச்சை எப்படி பேசணும், ஒருத்தரை சந்தோஷப்படுத்தணும், அது மாதிரி வார்த்தைகளை பேச நீங்கள் பழகிக்குங்க. அது ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், அங்காரகன். முருகப்பெருமான் போருக்கு சென்ற அந்த அவதார நிலைதான் அங்காரகன். செவ்வாய் உங்கள் ராசிக்கு அதிபதி. நிலம் சம்பந்தமான ஒரு லாபங்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இந்த புதன் நீச்சம் பெற்று இருந்தாலும் சுக்கிரன் உச்சம், அந்த ஒரு பதவி ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5 கிரகங்கள் இருப்பது நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு சென்று படிக்க, வெளிநாடு சென்று வேலை தேட முயற்சி செய்தவர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு முயற்சியை கொடுக்கும். இது குரோதி வருடம் பங்குனி மாதம் 17ஆம் நாள் சதுர்த்தி திதி 3:32க்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், சித்த யோகம். கன்னிராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். கன்னிராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் வீட்டில், இல்லத்தில் ஒரு குடும்பம் என்றால் அந்த குடும்பத்தில் ஒரு 4-5 ராசி இருக்கும். அதில் கன்னிராசி ராசி உங்கள் வீட்டில், இல்லத்தில் உங்கள் நண்பர்களாக, மனைவியாக, கணவனாக இருக்குமாயின் அவர்களிடம் இந்த ஒரு நாள் 2 நாள் ரொம்ப கவனமாக பேசுங்க, பழகுங்க. ஏன்னா அவங்களுக்கு சந்திராஷ்டமம், சந்திரன் மறைஞ்சிருப்பதால் அந்த பாதிப்பு வாக்குவாதத்தில் சண்டையில் முடிந்துவிடும். வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். புதன் நீச்சம் பெற்றிருக்கிறார், சுக்கிரன் உச்சம். இது யோகத்தை கொடுக்குமா? யோகத்தை கொடுக்க என்ன செய்ய வேண்டும்? திருவெண்காடு புதன் ஸ்தலம், அந்த கோயிலுக்கு சென்று, அதாவது பணம் நிறைய வரணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும், நிறைய நஷ்டம் ஆகி போச்சு, நிறைய சம்பாரித்த ஒரு காலத்தில் இப்போ என்ன கண்ணால் பணத்தை பார்க்கவே முடியல, அது போன்ற நிலையில் இருப்பவர்கள் அந்த திருவெண்காடு சென்று அங்கு இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு, புதன் பொன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. தங்கம் வெள்ளி வைரத்தை விட ஒரு மிக உயர்வான ஒரு சக்தி. அந்த சக்தி இருந்தால் எல்லா வெற்றியும் வீட்டில் உங்களை தேடி வந்துடும். அந்த புதன் பகவானை வழிபட்டு விட்டு வெளியே 3 குளம் இருக்கும், 3 தீர்த்தம். பொதுவாக அது மாதிரி ஒரே கோயிலில் 3 குளம் 3 தீர்த்தம் சொல்லுவாங்க. அந்த தீர்த்தம் இருப்பது ஒரு அரிதான விஷயம். அந்த கோயிலில் இருக்கும். அந்த அக்னி தீர்த்தம், சந்திர தீர்த்தம், சூரிய தீர்த்தம்ன்ட்டு அந்த 3 தீர்த்தம் 3 குளத்தில் தண்ணியை எடுத்து தள்ளை தெளிச்சுக்கிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வேலை வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனத்திலோ அல்லது இல்லத்திலோ நீங்கள் தெளித்து விட்டீங்கன்னா நல்லது நடக்கும். அந்த புதன் கிரகத்தின் ஆதிக்கம் அந்த குளத்தில் இறங்கி இருக்கும். அங்கே போகும்போதே உங்ககிட்ட இருக்கக்கூடிய கெட்ட தோஷங்கள் எல்லாம் விலகிவிடும். நல்ல தோஷங்கள், நல்ல நன்மைகள் உண்டான சக்தி உருவாகும். விருச்சிக ராசி நிறைய நல்ல முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி உங்கள் பாதை சென்று கொண்டிருக்கிறது. முயற்சிகளை தொடருங்கள். உழைப்பால் மட்டுமே உயர முடியும். நான் பல விதமான முயற்சி பண்ணிட்டேன். ஏணியில் ஏறுற மாதிரி இருக்கேன், திருப்பி இறக்கி விட்டுறாங்க, என்ன இறங்கிடுறேன், நிறைய பாதிப்புகள். இப்படி பல பேர்கள் பல விதமான பாதிப்புகள் ஏற்பட்டு புலம்பி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு நிறைய நன்மையை செய்ய போகிறது. சனி விலகியது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சுகஸ்தானத்தில் சனி, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இருமல் சளி பிடிச்சிட்டு இருக்கு, பல்வலி, கண்வலி, உடம்புல என்னென்ன நோய் இருக்கோ அந்த அத்தனை நோயும் ஒவ்வொருவர்கள் அவர்களுக்கு ஏற்றாற்போல் வந்திருக்கும். அந்த நோய்கள்லாம் விலக ஆஞ்சநேயர் பகவானுக்கு, ஹனுமான் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். லாபஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, குரு ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய சுப பார்வையான ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் யோகம். உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா கெட்டதும் விலக போது நிறைய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தொழில் வளர்ச்சிகள், குடும்பத்தில் நிம்மதி, குடும்ப உறவுகள் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷப்படுவது. உங்களுக்கு யார் யாரெல்லாம் மனநோயாளிகளாக இருந்து கெடுதல் செய்தார்களோ அவர்களெல்லாம் விலகிவிடுவார்கள். நல்லவர்கள் சேரும் நேரம் இது. முயற்சியை தொடருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள் விருச்சிகராசினியர்கள், அது ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் நல்லது தான் செய்வீங்க, ஒருத்தருக்கு தர்மம் பண்ணுவீங்க, ஒருத்தருக்கு நல்லது செய்வீங்க, ஆனால் அது வந்து கெட்டதாக வந்து முடியும். இல்லாத ஏழைகளுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழைகளுக்கு அன்னதானம், உணவு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச உணவு வாங்கி கொடுங்க. எல்லா தோஷமும் நீங்கும். விருச்சிக ராசி முருகப்பெருமானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், பூர்வ புண்ணியஸ்தானம் குரு பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வாழ்நாள் முழுவதும் எந்த நாள் வேணால் நீங்கள் குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தீபம் ஏற்றினா சக்தி கிடைக்கும் வாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி, நல்ல குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள் அனைத்தையும் செல்வத்தையும் நல்ல வேலையும் கொடுக்கக்கூடியவர், புத்திரகாரகன் அவரே. அந்த குரு பகவானை எந்த நாளும் வழிபட்டாலும் உங்களுக்கு யோகம்தான். விருச்சிக ராசி நேர்மையான ராசி, நிறைய நன்மைகள் நடக்கப் போகிறது. முயற்சிகளை தொடருங்கள். பொறுமை கையாள்வது, பொறுமை கடலிலும் மேன்மையானது என்று சொல்வார்கள், பெரியதுன்னுவாங்க. சில இடங்களில் வந்து சில இடத்துல வாக்குவாதம் ஆகும்போது அந்த இடத்துல பேசுறதை நிறுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்கு பேச விடும் பொழுது நம்ம புத்திசாலியாக மாறிடும். நமக்கு வரக்கூடிய கெடுதல் திசை மாறி வேறு இடத்துக்கு போயிடும். அதனால் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகிறது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் எல்லா வயதில் உள்ள விருச்சிக ராசி ஆண்கள் பெண்களுக்கும் நன்மைகள் நடக்க முருகப்பெருமான் அருள் புரியட்டும், குரு பகவான் அருள் புரியட்டும், அல்லாஹ் இயேசு பகவான் எல்லாமே எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.